ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ மகாபெரிவா ஆசீர்வாதத்துடன். நண்பர்களே, வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. It's a very beautiful article. Shankramrutham 891. Shruti Smriti புராணாம் நாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். அது 1965 சென்னைக்கு பாத யாத்திரை செய்த காஞ்சி மகா பெரியவர் வழியில் சுங்குவார் சத்திரத்தில் தங்கினார். அவரை பார்க்க சென்னை அன்பர்கள் பலர் இருந்தனர். அவர்களில் ஹிந்தி தெரிந்த அன்பர் ஒருவரை அழைத்தார் மகா பெரியவா. ராமேஸ்வரத்தில் உள்ள காமகோடி பீட்ட மடத்துக்கு வரும் வடநாட்டு யாத்திரிகள் பாராயணம் செய்ய துளசிதாசரின் ஹனுமான் சாலிசாவை அச்சடித்து கொடுக்க விரும்புவதாக தெரிவித்து அதற்காக உதவும்படி அந்த அன்பரிடம் கூறினார். அந்த அன்பரும் ஹனுமான் சாலிசாவை படித்து காட்டினார். அப்போது மடத்தின் சிப்பந்தி ஒருவர், ராமேஸ்வரத்தில் உள்ள ஹனுமான் தான் 1964 டிசம்பரில் ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பில் இருந்து ஜோதிர்லிங்கங்களை காப்பாற்றினார் என்றார். அப்போது அந்த அன்பர் மகா பெரியவரிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தார். பெரியவா, ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம். நான் வடக்கே சோமநாத், ஓம்காரேஸ்வரர், மகாகாலேஸ்வர்னு ஜோதிர்லிங்க தரிசனத்துக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் ஜோதிர்லிங்கம்னா என்னன்னு கேட்டா அப்னே ஆப் ஹுவான்னு தானாகவே உண்டானது சுயம்புன்னு சொன்னா. ராமேஸ்வரமும் ஜோதிர்லிங்கங்களில் ஒண்ணுதான். ஆனா அந்த லிங்கம் ஸ்ரீராமராலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது இல்லையா? அப்படின்னா அதை சுயம்புன்னு சொல்ல முடியாது. அதனால ஜோதிர்லிங்கம்னா வேற ஏதா பொருள் இருக்கணுமே. அதற்கு சுவாமிகள், ஜுவாலாமுகியை பார்த்திருக்கியா என்று கேட்டார். நான் பார்த்ததில்ல, ஆனால் அங்க எப்போதும் குண்டத்தில் அக்னி எரிந்து கொண்டிருக்குமாம். ஆதிசங்கர பகவத் பாதர் அதை அம்பிகை ரூபமாகவே துதித்திருக்காராம் என்றார் அவர். அதற்கு சுவாமிகள், சரிதான், ஆனா அங்க ஒரு குண்டம் மட்டும் இல்ல, பல அக்னி குண்டங்கள் எரிந்து கொண்டிருக்கும். அது கந்தக பூமியானதால அவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கின்றது. வடலூரில் பூஜை எப்படி நடக்கிறது பார்த்திருக்கியோ என்று கேட்டுவிட்டு அருகே இருந்த கண்ணன் என்பவரிடம் அதை பற்றி சொல்ல சொன்னார். வடலூரில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அதற்கு பின்னால் ஒரு கண்ணாடியை வைத்து அந்த விளக்குக்கும் அதன் பிரதிபிம்பத்துக்கும் பூஜை செய்கின்றார்கள் என்றார் கண்ணன்.
உடனே அந்த அன்பரிடம் சொன்னார் மகா periyava, அரச மரத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் உண்டே தெரியுமோ? மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபேன அக்ரதோ சிவரூபாய விருக்ஷராஜாய தே நமஹ. அரச மரத்தின் அடிபாகம் பிரம்ம ரூபமாகவும் நடுபாகம் விஷ்ணு ரூபமாகவும் மேல்பாகம் சிவரூபமாகவும் இருக்கின்றது. விளக்கு எரியும் போது பார்த்திருக்காயா? அந்த ஜோதியில் தெரிகிற மஞ்சள் நிறம் பிரம்மாவின் நிறம், நடுவில் கருப்பு விஷ்ணுவின் நிறம், மேலே சிவப்பு சிவனுடையது. ஆகவே ஜோதி மும்மூர்த்தி ஸ்வரூபம். சிவலிங்கமும் அப்படியே. சாதாரணமாக எல்லோரும் நினைப்பது போல அது சிவஸ்வரூபம் மட்டுமல்ல. லிங்கத்தின் அடிப்பகுதி பிரம்மபாகம், நடுபீடம் விஷ்ணு பாகம், மேலே லிங்கமாக இருப்பது சிவனுடைய பாகம். இந்த காலத்தில் ரிஷிகள் ஆங்காங்கே ஜுவாலமுகி போல இயற்கையாக ஏற்பட்ட ஜோதியையோ அல்லது வடலூரில் இருப்பது போல செயற்கையான தீப ஜோதியையோ வழிபடுகின்றார்கள். அந்த வழிபாடு தொடர்ந்து நடைபெற அதையே லிங்கத்தில் பிரதிஷ்டை செய்து முன்னோர்கள் ஆராதித்தார்கள். ஜோதி தான் லிங்கம், லிங்கம் தான் ஜோதி என விளக்கி ஆசியளித்தார் மகா சுவாமிகள். அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர. என்றென்றும் குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி, வணக்கம்.